அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை சூழ்ந்த காவலர்கள், மிரண்டு போன நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எண்ணூர்ல அனல் மின் நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய சார்புலையும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சார்புலையும் ஆட்சியரிடம் ஒரு மனு கொடுக்கறதுக்காக போயிருந்தாரு. இந்த இடத்துல காவலர்கள் சீமானை சூழ்ந்த உடனே இது என்னடா புது சதியாக இருக்கு அப்படின்னு அனைவருமே ரொம்ப கோபமாக தான் அந்த ஒரு தருணத்தில் பார்த்திருப்போம். ஆனால் அங்கே வந்த காவலர்கள் எதுக்கு வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சீமானவர்கள் மட்டும் இல்லாம அங்க இருந்த ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுமே வியந்து மற்றும் பாராட்டியும் பார்த்தீங்கன்னா காவலர்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா இதற்கு முன்னதாக இந்த மாதிரி ஒரு கலந்தாய்வு கூட்டத்தின் போது திமுகவுடைய குண்டர்கள் சீமானை நேரடியாக மிரட்டல் கொடுத்திருந்த ஒரு காணொலி நம்ம பார்த்திருப்போம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்னு நேரடியாக கமிஷனர் அருண் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பாதுகாப்புக்காக ஒரு தனி படையை அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருந்தாரு. ஏன்னா நிச்சயமாக அந்த இடத்துல கலவரம் வருதோ இல்லையோ ஒரு பெரிய விவாதம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், ஒரு பெரிய விவாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், இந்த விவாதம் நடக்கிறதுக்கு முன்னதாகவோ இந்த விவாதம் முத்தி போய் பிரச்சனையாக மாறிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் கமிஷனர் அருண் மட்டும் இல்லாம காவலர்களும் தன்னுடைய சொந்த விருப்பத்துல அந்த பகுதிக்கு வந்து சீமானுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் பார்க்கறதுக்கே பூரிப்பா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆட்சியில இல்லாத ஒரு மூன்றாவது கட்சி தலைவருக்காக அரசு அதிகாரிகள் இந்த மாதிரியும் வேலை செய்வாங்களா அப்படின்னு ரொம்பவே பெருமையாக இருந்துச்சு. கமிஷனர் அருண் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு அதிக வரவேற்பு பெறதும் நிச்சயமாக இவரை டிஜிபியாக கூட நம்ம ப்ரமோட் பண்ணலாம் அப்படின்னு காவலர்களுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கு. இது குறித்து சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தம்பி அருணை பாராட்டி பாராட்டி எனக்கு வாயை வலிச்சிடும் போல் இருக்கு அப்படின்னும், அத்தனை முறை பார்த்தீங்கன்னா நான் பாராட்டிட்டு இருக்கேன் அப்படின்னும், இதற்கு முன்னதாக சைலேந்திர பாபுவை எந்த அளவுக்கு நான் கடுமையாக விமர்சித்து இருந்தனோ இவர் பார்த்தீங்கன்னா அப்படியே என்னை புகழ மட்டும் தான் வச்சிட்டு இருக்காரு அப்படின்னும், நன்றி தம்பி அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கமிஷனர் அருண் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மாதிரி காவல்துறை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.